தேர்தல் வருதுன்னா நீ ஏன் வீட்டுக்கு போவ பாட்டிக்கு ரேஷன் பொருளை கொடுக்கறதுக்கு? ஆனா இதுவே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தனிப்படை அமைச்சு பாட்டியை தேடுவேன். அப்ப இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கு முன்னாடி உங்களுடன் தனிப்படை.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீடா போய் வீடு தேடி ரேஷன் தாயுமானவர் திட்டம் அப்படின்னு போய் நீ போய் நின்று அங்க ஸ்டாலினுடைய சக மாணவி அவங்கள்ட்ட அந்த ரேஷன் பையை கொடுக்குறாரு.
தாயுமானவர் திட்டம்னு வந்திருக்கு.
அப்படியே அந்த அம்மா நினைச்சிருக்கோம், ஏய் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து பல்பம் திருட்டு போன நீ அதுக்கப்புறம் இப்போ வந்து சமாளிக்கிறியா இந்த ரேஷன் பொருளை கொடுத்து அப்படின்ட்டு.
ம்.
உன் குடும்பத்தில் செல்வி சம்பாதித்தாரா உழைத்து, தமிழரசு சம்பாதித்தானா உழைத்து, அழகிரி சம்பாதித்தாரா உழை உழைத்து, ஸ்டாலின் சம்பாதித்தாரா உழைத்து, இந்த உதவாநிதி சம்பாதித்தானா உழைத்து, ஏகப்பட்ட நிதிகள் இருக்கு. லேட்டஸ்ட் நிதி இன்ப நிதி. இவன் என்ன பண்ணான்?
இப்ப இப்ப இருக்க ஆட்சி காலம் வந்து மக்களுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? அப்போ ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து இங்கே ரியல் எஸ்டேட் பண்ணி மேலே வரணும் அப்படின்னா அவங்கள வந்து ரவுடி, அதுவும் வாண்டையார் என்று பெயர் வைத்துக் கொண்டால் இவர்களுக்கு சிறைக்கு மட்டுமே விதிக்கப்பட்டவர்கள். அஜய்னு இருந்தால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்களே சொல்கிறாங்களே அஜய் ரோஹன் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அஜய் ரோஹன் இருந்து அவர் ரியல் எஸ்டேட் பண்ணி அப்போது நீங்கள் சொல்கிற பிரச்சனைகள்லாம் அவர் ஈடுபட்டு இருந்தால் அது பிரச்சனை இல்லை. வாண்டையார் என்று வைத்திருப்பதனால் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ உனக்கு பிரச்சனை அஜய் கிடையாது, உனக்கு பிரச்சனை வாண்டையார் என்கிற பேர் உன்னை உறுத்துகிறது. ஆதாரமே இல்லாமல் நீங்கள் மட்டும் போகிற போக்கில் சொல்கிறீங்க. இவர் அங்கே சண்டை போட்டார், இங்கே சண்டை போட்டார். சரி, அடுத்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவர் எதில் கைதானாரு? இந்த பாரில் இந்த சண்டை நடந்ததனால் அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது. அந்த எஃப்ஐஆரில் அவர் கைது செய்யப்படுகிறார்.
ம்.
இவ்வளவுதானே வழக்கு.
ஆமா.
அந்த பாரில் அந்த சமயத்தில் அவர் இல்லை கொடுக்குறாங்க. இப்போ அதே வாண்டையார் ஒரு கேஸ் போடுவார், கண்டிப்பாக போடுவார். இப்போ இந்த கேஸில் சங்கர் போய் கூண்டில் நிற்கணும். சங்கரை லாக்கில் வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய திட்டம் இதை சங்கர் புரிந்து கொள்ள வேண்டும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy sir. அவர்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். குட்.
ஆஹ் சார், உங்ககிட்ட ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேஷன் பத்தி தான் இப்போ கொஞ்சம் மக்கள்கிட்டயே ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜய் வாண்டையார் அவர் வந்து நீங்க நேரடியாவே சொல்லியிருக்கீங்க உங்களுடைய நண்பர்னு. ஆனா அவர் வந்து இப்போ அதான் சிறை போயிட்டு வெளில வந்திருக்காங்க. அவர் ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை வந்து டைரக்டா என் மேல கேஸும் போடல, குற்றச்சாட்டும் வைக்கல, ஆனாலும் என் மேல வீண் பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பின்னணி யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது எனக்கு அஜய் வந்து இப்போ இல்லை, எனக்கு பல வருஷமாக தெரியும்.
ம்.
ஸோ நாங்கள் வந்து நேரில் சந்திச்சுக்கிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூணு வருஷம் தான், மூன்று முறை தான் நான் சந்திச்சிருப்போம்னு வைங்க. பட் பல வருடங்களாக எனக்கு வந்து அஜயை தெரியும். அஜயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் வந்து ஒரு செல்ஃப் மேட் பர்சனாலிட்டி.
ம்.
அதாவது சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்து அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை அவர் வந்து உயர்த்தி வரணும் அப்படின்றது அவருக்கு வந்து லைஃப் ஸ்டைல். அதாவது இப்போ இப்போ என்ன கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஷர்ட்டு போதும்னு சொல்லுவேன்.
சரியா? எல்லாருக்கும் அந்த மனநிலை இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி லைஃப் ஸ்டைல் வாழணும்னு இருக்கும். அது அவர் அடுத்தவங்களை அடிச்சு பிடுங்கி தான் வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது சொல்லணும்னாக்கா நமக்கு அதுக்கு ஆதாரம் வேணும்.
ம்.
அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தால் யார் வேணாலும் வழக்கு போடலாம். அப்படி யாருமே போடலை அப்படின்ற நிலையில அதே வாண்டையார் ஐந்து கார் வைத்திருக்கிறார், ஆறு கார் வைத்திருக்கிறார், அவர் அறுபது கார் கூட வச்சிருக்கலாம்.
அவரோட குடும்ப பேக்ரவுண்ட் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு அவர் வசதியா இருக்கிறதுக்கு?
அவர் வந்து வரக்கூடிய ஒரு கிராமத்துலேருந்து வராரு, ஒரு கிராமத்துலேருந்து வராரு.
ம். ம்.
அவர் வந்து இங்கே வந்து வந்து அவர் அவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு ரியல் எஸ்டேட்லேயே இறங்குறாரு. இப்போ ரியல் எஸ்டேட் என்றாலே என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே ரியல் எஸ்டேட்னாலே ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து இப்படின்ற மாதிரி.
ரவுடிசம் ஆயிடும்.
ஏன் ரியல் எஸ்டேட்டில் வேறு யாருமே மேலே மேலே வரக்கூடாதா? ஏன் இன்றைக்கி பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, காசா கிராண்டன் இருக்குது, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அப்புறம் வேறு பல நிறுவனங்கள்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? இவங்கெல்லாம் நான் இலைட் க்ரௌடா? அப்போ ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து இங்கே ரியல் எஸ்டேட் பண்ணி மேலே வரணும் அப்படின்னா அவங்கள வந்து ரவுடி, அதுவும் வாண்டையார் என்று பெயர் வைத்து கொண்டால் இவர்களுக்கு சிறைக்கு மட்டுமே விதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்குவீங்களா? குற்றப்பட்டியலில் இடம்பெற்றவர்கள் இந்த சமூகம், அதனால் இவர்கள் சிறைக்கு விதிக்கப்பட்டவர்கள். அவங்கள பார்க்கும்போது ரவுடின்னு தான் நீங்கள் பார்ப்பீங்களா? இது தவறான ஒரு கற்பிதம் இல்லையா? அப்போ இதில் வந்து சாதியம் இல்லையா?
ஓ, இதுல கூட ஜாதி தான் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வேற என்னன்னு சொல்லுவீங்க? அஜய்னு இருந்தால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்களே சொல்கிறாங்களே அஜய் ரோஹன் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அஜய் ரோஹன் இருந்து அவர் ரியல் எஸ்டேட் பண்ணி அப்போது நீங்கள் சொல்கிற பிரச்சனைகள்லாம் அவர் ஈடுபட்டு இருந்தால் அது பிரச்சனை இல்லை. வாண்டையார் என்று வைத்திருப்பதனால் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ உனக்கு பிரச்சனை அஜய் கிடையாது, உனக்கு பிரச்சனை வாண்டையார் என்கிற பேர் உன்னை உறுத்துகிறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? அப்போ என்ன, அவங்க கிராமத்துலேருந்து வந்திருக்காப்புல, சிறு வயதில் தன்னுடைய பெற்றோரை இழந்திருக்காரு. அவர் மேலே வந்து அவர் தன்னை உயர்த்தி கொள்ளணும்னு நினைக்கிறாரு. இதில் உனக்கு என்ன பிரச்சனை? சரி, உனக்கு பிரச்சனை இருந்தால் அவர் சட்டத்தை மீறி இருந்தார் என்றால் நீ சட்டப்படி வழக்கு தொடரு. தொடர்ந்துருக்கீங்களா நீங்க? போற போக்கில் எதை வேணாலும் பேசலாமா? கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, அது பண்றாரு. கட்ட பஞ்சாயத்துக்குன்னு ஒரு கட்சியை வச்சு நடத்துறாரு இங்க ஒரு தலைவர், திருமாவளவன்ங்கிற தலைவர் கட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு கட்சியை வச்சு நடத்துகிறார். அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே. பல உதாரணங்கள் நான் கொடுக்குறேன், வழக்குகள் சார்ந்து நான் கொடுக்குறேன், அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே. அப்போ இவர் மேலே ஏன் நீங்கள் பாயிறீங்க? ஒரே ஒரு காரணம் தான், என்னன்னா இவன் எப்படி அஞ்சு காரை வச்சிருக்கலாம், கிராமத்துலேருந்து வந்தவன் எப்படி வச்சிருக்கலாம்?
ம்.
இப்போ நேற்று கேட்குறாரு பாருங்க, ஸ்டாலின் கேட்குறாரு பாருங்க, எடப்பாடி தன்னை ஜெயலலிதா எம்ஜிஆர் என்று நினைத்து கொண்டார், ஏன் நினைச்சக்கூடாது? ஏன் சிறுவம்பாளையத்திலேருந்து ஒரு கிராமத்திலேருந்து வந்த விவசாயி தன்னை ஒரு செல்வி ஜெயலலிதாவாகவோ தன்னை ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகவோ நினைக்கக்கூடாதா? என்ன இப்போ இவருக்கு இவர் பிறந்தார், இவருக்கு இவர் பிறந்தார் அப்படின்னு இருந்தால் தான் நினைக்கணுமா? இல்லை சினிமா செல்வாக்கு இருந்தால் தான் அப்படி நினைக்கணுமா? ஏன் ஒரு விவசாயி நினைக்கக்கூடாதா?
சோ அப்ப வந்து இப்ப நீங்க விஜய் வாண்டையார் மேல போட்டு வந்து பொய் குற்றச்சாட்டுன்றது ஆணித்தரமா சொல்றீங்க.
நான் பொய் குற்றச்சாட்டுன்றதை விட நீங்கள் உண்மை குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள் என்றால் குற்றச்சாட்டை யார் வைக்கிறார்களோ, நீங்க குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ன சொல்லுது? ஒரு குற்றச்சாட்டை ஒருவர் வைக்கிறார் என்றால், இப்ப நீங்க என் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா நீங்க அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும், சரியா?
ம்.
ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஆதாரத்தை நான் நிரூபிக்கணும். அது என்னன்னா பிஎம்எல்ஏ, அதாவது பொதுமக்களுடைய பணத்தை கையாடல் செய்து என் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்துடும்.
ம்.
அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நான் தான் குற்றமற்றவன் என்பதனை நிரூபிக்கணும்.
ம்.
ஆனால் மற்ற வழக்குகளில் நீங்கள் தான் என் மேலே போடுறீங்க குற்றச்சாட்டு அப்படின்னா நீங்கள் தான் நிரூபிக்கணும். ஆதாரமே இல்லாமல் நீங்கள் மட்டும் போகிற போக்கில் சொல்கிறீங்க, இவர் அங்கே சண்டை போட்டார், இங்கே சண்டை போட்டார். சரி, அடுத்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அவர் எதில் கைதானார்? ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, ஒரு பாரில் ஒரு தகராறு, ஒரு சண்டை நடக்குது.
ம்.
இந்த பாரில் இந்த சண்டை நடந்ததனால் அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது. அந்த எஃப்ஐஆரில் அவர் கைது செய்யப்படுகிறார்.
ம்.
இவ்வளவுதானே வழக்கு.
ஆமா.
அந்த பாரில் அந்த சமயத்தில் அவர் இல்லை
ஆமா. அவர் இல்லன்னு வந்துட்டு ரொம்ப ப்ரூ ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காரு. என் ஃபேமிலியோட நான் இருந்தேன் அப்படின்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் எப்படி இந்த மாரி ஒரு உருவாச்சு?
அப்படின்றதுக்கு ஆதாரம் இருக்கு. யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலான்றது நீ காவல்துறையுடைய ஒரு வழக்கமாயிடுச்சு. யார் வேணாலும் எங்கே வேணாலும் யார், அதாவது மேல் மட்டத்தில் இருக்கிறவங்கலேருந்து கீழ் மட்டத்தில் இருக்கிற வரைக்கும் யார் இந்த அரசாங்கத்தை எதிர்த்தாலும் யார் மீது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பாயலாம். ஏங்க, ஒரு ரேஷன் கடையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடாக போய் வீடு தேடி ரேஷன் தாயுமானவர் திட்டம் அப்படின்னு போய் நீ போய் நின்று அங்கே ஸ்டாலினுடைய சக மாணவி அவங்கள்ட்ட அந்த ரேஷன் பையை கொடுக்குறாரு.
ம். தாயுமானவர் திட்டம்னு வந்திருக்கு.
அப்படியே அந்த அம்மா சொன்ன நினச்சிருக்கோம், ஏய் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து பல்பம் திருட்டு போன நீ அதுக்கப்புறம் இப்போ வந்து சமாளிக்கிறியா இந்த ரேஷன் பொருளை கொடுத்து அப்படின்ட்டு.
ம்.
அப்படி வாங்கி கொடு கொடுக்குறல்ல நீ. இதே தான் ஆறு மாதத்திற்கு முன்னர்
இல்ல அவரு வயதானவங்களுக்கு மட்டும் குடுக்கலையே! மாற்றுத் திறனா திறனாளிகளுக்கு தானே குடுத்திருக்காரு.
இல்லை அவருடைய கிளாஸ்மேட்டுக்கு அவர் கொடுக்குறாரு, அது வேற விஷயம். அவர் மாற்றுத்திறனாளிகளும் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதே மாற்றுத்திறனாளிகள் சென்னைக்குள் போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தப்பட்டதும் இதே ஸ்டாலினோட ஆட்சியில் தான். ஆறு மாதத்திற்கு முன்னர் இவ்வளோ பேசுறாங்கல்ல, ஆறு மாதத்திற்கு முன்னர் ஒரு பா ஒரு பாட்டி வந்து மண்ணை தூக்கி அடிச்சிச்சு ஸ்டாலினுடைய போஸ்டர்ல. எதுக்கு மேடம் அடிச்சிச்சு? ரேஷன் கடையில் ஏன்டா பொருளை கொடுக்காம ஏமாத்துறீங்க அப்படின்ற வயித்தெரிச்சல்ல தானே அடிச்சிச்சு. அதுக்கு தனிப்படை வைக்கலையா நீ? தனிப்படையை வச்சு துரத்திட்டு போகலையா? அப்போ தேர்தல் வருதுன்னா நீயே வீட்டுக்கு போவ பாட்டிக்கு ரேஷன் பொருளை கொடுக்கறதுக்கு. ஆனா இதுவே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தனிப்படை அமைச்சு பாட்டியை தேடுவேன். இதானே நீ? அப்ப இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கு முன்னாடி உங்களுடன் தனிப்படை.
இது என்னங்க இது? தேர்தல் வந்து தான் எப்படி வேணாலும் வேஷம் போடுவியா நீ?
அப்ப இப்ப இருக்க ஆட்சி காலம் வந்து மக்களுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
எவ்வளவு நல்ல திட்டங்கள் நிறைய வந்திருக்கே சார். திமுக ஆட்சியில நிறைய நல்ல திட்டங்கள் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, மக்களிடையே போயிட்டு தானே இருக்கு.
யாருக்கு வந்திருக்கு நலத்திட்டங்கள்? இல்லை, யாருக்கு வந்திருக்கு அந்த நலத்திட்டங்கள்? நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு அரசாங்கம் என்பது மக்களுடைய திட்டங்களை வகுப்பதற்காக இருக்கிறது, சரியா? அது அந்த அரசாங்கம் என்பது மக்களுக்கு ஏதோ பெரிய தொண்டு செய்யலை. அரசாங்கம் தன் கடமையை செய்கிறது, சரியா? அந்த கடமையை செய்வதிலேயே பல சறுக்கல்கள் இருக்கு இந்த அரசாங்கத்தில். நீங்கள் கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள்ல எத்தனை திட்டங்களை நீங்கள் கடைபிடித்தீங்க? இன்னைக்கு அந்த திட்டங்கள்லாம் கைவிடப்பட்டிருக்கு. ஏன் கைவிடப்பட்டிருக்கு? ஏன் தாலிக்கு தங்கம் திட்டத்தை கைவிட்டீர்கள்? பதினாறு லட்சம் பெண்கள் அதனால் அதனால் வந்து பயனடைந்திருக்கிறார்கள். எது கடந்த
இப்ப அதே பெண்களுக்கு வந்து இலவச போக்குவரத்துலாம் கொடுத்துருக்காங்கல்ல சார், அது அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா தானே இருக்கு.
இல்லை, நீங்கள் இலவச பஸ் பயணம்னு சொல்கிறீங்க, சரியா? இந்த இலவச பஸ் பயணத்தில் பயனாளிகள் யாருன்னு கூட நீங்கள் போய் உட்கார்ந்து ஒரு ஒரு சாதி வாரியாக கணக்கெடுத்து இந்த சாதிகள் தான் வந்து அதிகம் பயன்படுத்துகிறார்கள்னு ஒரு குறிப்பிட்ட சாதியை, ஏதாவது இன்னும் பச்சையாக சொல்லணும்னாக்கா பட்டியல் இனத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் சொல்லாமா அப்படி? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் உங்கள் குடும்பம் தான் இலவசமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களுடைய பணத்தில் உங்கள் குடும்பம் தங்களுடைய வாழ்க்கையே ஒரு பயணமாக நடத்தி கொண்டிருக்கிறது. உன் குடும்பத்தில் செல்வி சம்பாதித்தாரா உழைத்து? உன் குடும்பத்தில் தமிழரசு சம்பாதித்தானா உழைத்து? உன் குடும்பத்தில் அழகிரி சம்பாதித்தாரா உழை உழைத்து? உன் குடும்பத்தில் ஸ்டாலின் சம்பாதித்தாரா உழைத்து? உன் குடும்பத்தில் இந்த உதவாநிதி சம்பாதித்தானா உழைத்து? அருள்நிதி சம்பாதித்தானா உழைத்து? குணாநிதி சம்பாதித்தானா உழைத்து? இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். அத்தனையோ எத்தனை ஏகப்பட்ட நிதிகள் இருக்கு. லேட்டஸ்ட் நிதி இன்ப நிதி. இவன் என்ன பண்ணான்? இவனுக்கு எங்கிருந்து ரெண்டா ரெண்டரை கோடி ரூபாய்க்கு டிஃபெண்டர் கார் வாங்குற அளவுக்கு இவனுக்கு பணம் வந்தது? அப்போ நீ டிஃபெண்டர் காரில் பயணிப்ப என்ன, அந்த கார் யாரோட பேர்ல பதி பதிஞ்சிருக்கும்? கருணாநிதியோட கொள்ளு பேரன், சரியா, பேர்ல பதிஞ்சிருக்கும். அவன் டிஃபெண்டர் காரில் பயணிப்பான். அவன் போடுற பிச்சை வந்து எங்கள் நாங்கள்லாம், அதாவது எங்களால் வளர்ந்த இந்த குடும்பம் எங்களுக்கு பிச்சை போட்டு, அதுவும் எங்கள் பணத்திலேயே எங்களுக்கு நீங்கள் பிச்சை போடுவதாக காண்பித்து, நீங்கள் நீங்கள் உங்களுக்கு இலவசமாக பஸ் பயணம் நாங்கள் தானே கொடுக்குறோம் அப்படின்னு நீ சொல்லுவேன்னா எவ்வளவு எகத்தாளம் இருக்கணும் உனக்கு. உன் குடும்பமே பயணிச்சிட்டு இருக்கு ஓசியில். எத்தனை வருஷமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஐந்து தலைமுறையாக உன் குடும்பம் பயணிச்சு பயணிச்சிட்டு இருக்கு ஓசியில், எங்கள் பணத்தில். நீ எங்களை பார்த்து ஏளனம் பண்ணுறியா ஓசி ஓசின்னு? செருப்பை கேட்டு அடிக்க வேண்டாம் இவனுங்களை.
அதுக்கான தக்க பதில் வந்து மக்கள் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸ்டார்டிங்ல வந்து இந்த கட்சியை சார்ந்தவங்க தான் ஓசி பயணம் பண்றீங்களான்னு சொல்லிட்டு பெண்களை வந்துட்டு கொஞ்சம் இழிவா பேசினாங்க. அதுக்கான தக்க பதில் வந்து மக்களே கொடுத்துருக்காங்க இல்லையா?
தேர்தலில் தான் கொடுக்கணும். நீங்கள் திருப்பி கொண்டு வந்து இவங்களை ஆட்சியில் உட்கார வச்சு இவன் பிள்ளை, இவனுக்கு பிள்ளை, அவனுக்கு ஒரு பிள்ளை, இவனுங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறது தான் நீங்கள் பதிலடியா? பதிலடி என்பது என்ன? திருக்கோவிலூரில் டெபாசிட் வாங்கக்கூடாது இப்போ அந்த பொன்முடி.
அப்படி கொடுப்பது தான் பதிலடி. இவங்க என்னமோ நமக்கு ஏதோ பெரிய தொண்டு செய்த அவர் கருணாநிதி குடும்பம் இங்கே தமிழகத்திற்கு மிகப்பெரிய தொண்டு செய்தது போலவும், கருணாநிதி குடும்பமே ஒரு வரம் போலவும் நமக்கு வந்து இவர்கள் ஒரு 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 வரலாறை, புதிய வரலாறை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இந்த வரலாறை நான் ஏன் ஏற்றுக்கணும்? எங்களை எங்களால் எங்களை சுரண்டி உன் குடும்பமே பிழைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தலைமுறை இல்லை, ஆறு தலைமுறையாக பிழைத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நீ என்ன எங்களுக்கு தொண்டு செஞ்சியா? ஒன்றும் கிடையாது.
இப்போ அஜய் வாண்டையார் வந்து கைது பண்ணதுக்கும் இப்ப நடந்துட்டு இருக்க திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அவங்க வந்து டைரக்டா இல்லாம இன்டைரக்டா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்களா?
நீங்க அவர் ஒரு கட்சியோடைய ஒரு கட்சியில அவர் சேர்றாருங்க. ஒரு கட்சியில சேர்றதுன்றது அவர் விருப்பம், சரியா?
அதிமுக பிரமுகரா இருந்திருக்காரு, அதுதான் காரணம்.
அதிமுகவில் அவர் சேர்றாரு. அவர் அதிமுகவில் சேர்ந்ததுனால அவர் மேல நீங்க ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும்னு பாக்குறீங்க. இதுல என்ன பண்றீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் வழக்குல உங்களுக்கு தீராத களங்கம் ஏற்பட்டிருக்கு. ஜாஃபர் சாதிக் வழக்குனால மட்டும் உங்களுக்கு களங்கம் ஏற்படலை. இதுதான் நீங்க புரிஞ்சிக்க மறுக்கிறீங்க. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த போதை கலாச்சாரம் என்பது மிகப்பெரிய ஒரு அளவுல இங்க பிரச்சனையா மாறி இருக்கிறது. இதுல திமுகவினர் அங்கொன்றும் இங்கொன்றும் இல்லாம முழுமையாக இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு. இதுல ஜாஃபர் சாதிக் என்பவன் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதை மருந்தை கடத்தி இருக்கிறான் என்பதுதான், சரியா?
ம்.
இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துடைய துறை, மத்திய அரசாங்கம்னு சொல்ல மாட்டேன், மத்திய துறை.
ம்.
அந்த துறையை வந்து அவங்க கண்டுபிடிச்சு அவங்க ஆதாரங்களை எடுத்து வந்து அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இவர் மீது பதிவு பண்ண வழக்கு என்ன? பாரில் சண்டை போட்டார். அதிலிருந்து போதை மருந்து விற்பனை செய்வதற்கு இவருக்கு இவருக்கு தொடர்பு இருக்கிறது. சரி, அப்ப நீ அந்த வழக்கு போட்டிருக்கணும், போதை மருந்து தடுப்பு வழக்கு போட்டிருக்கணும், என்டிபிஎஸ் வழக்கு நீ போட்டீங்களா?
ம்.
போடலை. ஏன்னா அவருக்கு அந்த பழக்கமும் கிடையாது, அவர் அந்த விற்பனை செய்வதற்கான ஆதாரமும் உங்கள்கிட்ட கிடையாது. ஆனால் நீங்கள் மீடியாவில் எப்படி பரப்பினீங்க அவர் ஏன் செய்திருக்கிறார் அப்படின்ட்டு? இப்போ இன்னைக்கு வெளியில வந்துட்டார். நீங்கள் போட்ட குண்டர் சட்டத்தை நீதிமன்றத்துக்கு கூட போகலை, அதுக்கு முன்னால் அட்வைசரி போர்டுன்னு இருக்கக்கூடிய அந்த பரிந்துரை ஆணையத்திலேயே அதை உடைத்து விட்டார். இது என்ன மறுக்க முடியாத ஆதாரங்களின் அடிப்படையில்.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க. திரு சவுக்கு சங்கர் கூட இவர் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து ஒரு ஏழு வாரமா அவரும் வந்து அவரை அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவருக்கும் இவருக்கும் ஏதாவது பின்னணி இருக்கா?
சங்கர் இல்லை, அதாவது சங்கர் வந்து பல குற்றச்சாட்டுகளை பல விஷயங்களை சொல்றார். சங்கரை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவலங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு கருவியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாருன்னு நான் நம்புறேன், சரியா?
ம்.
ஆனால் அதில் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு கொடுக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் அவர் இதையெல்லாம் பேசுறார். அவருக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய இடங்கள்ல அவரை சிக்க வேண்டும், சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கே தவறான தகவல்கள் கொடுக்கப்படுகிறது.
அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சவுக்கு சங்கர் வந்து, தமிழ்நாட்டுல இருக்க தொழிலதிபர்கள்லாம் போயிட்டு இவரு கத்தி முனையில துப்பாக்கி முனையில வந்து மிரட்டுறாரு திரு அஜய் வாண்டையார்.
எந்த தொழிலதிபர்களை எந்த தொழிலதிபர்களை
இதுக்கான ப்ரூஃப் வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா தொழிலதிபரையும் இவர் தான் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் எல்லா தொழிலதிபர்களும் யாரு? எந்த தொழிலதிபர்கள்? போற போக்கில் சொல்லலாமா நீ? என்ன பிரச்சனைனா, சங்கருக்கு சில தகவல்கள் கொடுக்கப்படுகிறது.
ம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் கொடுக்கப்படுது சங்கருக்கு.
ம்.
அதுவும் எங்கேருந்து வந்ததுன்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்த தகவல் தான் அது.
ம்.
சங்கர் அதை நம்பிட்டார். நம்பி என்ன பண்ணாரு, ட்ராப்பில் போய் மாட்டிக்கிட்டார். எலிக்கு பொறி வைப்பாங்க, ஒரு வடையை வைப்பாங்க, எலி பொறியில ஒரு வடையை வைப்பாங்க. அதில் போய் சிக்கிட்டிங்கன்னா உங்களை அங்கேயே பிடிச்சி வச்சிருவாங்க. இப்போ அந்த பொறியில தான் சிக்கி கொண்டார் சங்கர். அவர் உண்மையாக நம்பிட்டார். அவருடைய நோக்கம் மேபி மக்களுக்கு எதிராக இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் கான்ட்ராக்டில் இந்த ஊழல் நடக்குது அப்படின்றத வெளிக்கொண்டு வரணும்னு இருக்கலாம். ஆனால் அவரை சிக்க வைப்பதற்காக இதை செய்கிறார்கள் என்பதனை அவர் புரிந்து கொள்ளல.
ம்.
ஆனால் காவல்துறையை பற்றி அவர் முழுவதுமாக, அதாவது காவல்துறையை சேர்ந்தவர் தான் அவர், சரியா?
ம். யாரு சவுக்கு சங்கரை வந்து நீங்க காவல்துறை சார் இல்ல, அவரும் சமீப காலமா உள்ள இருந்துட்டு தானே வந்திருக்காங்க.
காவல்துறையிலிருந்து இருந்தவர் தானே.
அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு இல்லையா?
ஏங்க அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதெல்லாம் அதுக்கப்புறம் வருவோம்.
ம்.
அவர் காவல்துறையிலிருந்து வந்தவர் தான். அவருக்கு காவல்துறை இன்சைட் அவுட் தெரியும்னு நினைக்கிறார். ஆனால் அவருக்கு ஒன்றும் புரியல. உளவுத்துறை என்பது உன்னையும் கடந்து சிந்திக்கும், சரியா? உன்னை சிக்க வைப்பதற்காக அவங்க அந்த பொறியை கொடுக்குறாங்க, அந்த ஒரு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்டை டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சைட்லேருந்து வந்துருச்சு, இதை நம்பி வெளியிடுவோன்னு அவர் வெளியிடுறாரு.
ம்.
வெளியிடும் பொழுது கரெக்டாக சிக்கிறாங்க சிக்கிறாரு. எப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, இது போலி டாக்குமெண்ட்டு, டாக்குமெண்ட்டை கொடுத்ததே அவங்க தான்,
கொடுத்ததும் அவங்க, இல்லைன்னு சொல்றதும்.
உன்னை சிக்க வைக்கிறதும் அவங்க தான்.
ம்.
அதே மாதிரி தான் அஜய் வாண்டையார் குறித்த தகவல்களை கொடுக்குறேன் பேர் வழின்னு கண்ணா பின்னான்னு தகவல் கொடுக்குறாங்க. இப்போ அஜய் வாண்டையார் ஒரு கேஸ் போடுவார், கண்டிப்பாக போடுவார்.
ம். ம்.
இப்போ இந்த கேஸில் சங்கர் போய் கூண்டில் நிற்கணும். சங்கரை லாக்கில் வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய திட்டம் இதை சங்கர் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? உனக்கு அஜய் வாண்டையார் உன்னோட எதிரி கிடையாது. வாண்டையார்ன்ற பேர் இருக்கிறதுனால உனக்கு சாதி வன்மம் இருக்கலாம், உனக்கு உறுத்துது, உனக்கு சாதி வன்மம் இருக்கலாம்.
அந்த பேர் மட்டும்தான் உங்களுக்கு உறுத்துதா?
அது இருக்கிறதுன்றதுனால நீ கண்ணா பின்னான்னு பேசிட்டு போற. உனக்கு ஒன்று புரியல, நீ ட்ராப்ல போய் மாட்டுற. அந்த ட்ராப் என்னன்னா, உனக்கு தகவல் கொடுப்பதாக பல தகவல் தவறான தகவல்களை கொடுக்கிறார்கள். இப்போ நான் சொல்றேன், இந்த பார்ல சண்டை போட்டாருன்னு சொன்னாரா சங்கர்?
ம்.
சொன்னாரா?
ம்.
இந்த பார்ல இந்த டைம்ல இவ அஜய் வாண்டையார் தகராறு செய்தாருன்னு சொன்னாரா? இப்போ ஆதாரத்தோட இருக்கா? நான் ஆதாரம் கொடுத்துட்டேனா, பதிவு பண்ணிட்டேனா? அதே நேரத்தில் அவருடைய வீட்டில் அவர் குழந்தைகளுடன் இருக்கிறார் அஜய் வாண்டையார். அப்போது உனக்கு வந்து தகவல் தப்பு இல்லை.
அப்ப இவர் யாருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு?
அஜய் வாண்டையாரை விட்டுருங்க, அஜய் வாண்டையார் தன்னை பார்த்துக்கொள்வார்.
ம்.
சரி, அஜய் வாண்டையார் வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நான் திருப்பி சொல்கிறேன், பதினஞ்சு வருஷமாக எனக்கு தெரியும், சரியா?
ம்.
அவர் வந்து அவரை பார்த்துப்பார். அவர் வந்து ஒன்றுமே இல்லாமல், ஒரு டூ வீலர் கூட இல்லாமல் நடந்து வந்தவர் தான் சென்னைக்கு, சரியா? இன்றைக்கி அந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆறு காரை நீ பறிமுதல் பண்ணுற, அவரோட வீடை பறிமுதல் பண்ணுற, எல்லாமே நீ பறிமுதல் பண்ணாலும் திரும்பி அந்த நடந்ததே வந்து திரும்பி அவனுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு திறமையான ஒரு ஆள் தான் அஜய் வாண்டையார். அதை விட்டுருங்க, அவர் அதை பற்றிலாம் வந்து கண்டுக்கிற ஆள் கிடையாது. எனக்கு தெரியும் பர்சனலாக அப்படின்றதுனால.
ம்.
நான் அதுக்காக ஹீரோ வர்ஷிப்லாம் பண்ணல, பட் என்னுடைய நண்பன்றதுனால எனக்கு தெரியும், சரியா?
ம்.
செல்ஃப் மேட் பர்சனாலிட்டி, இதெல்லாம் கவலைப்பட மாட்டாப்புல. ஆனால் நீ என்ன, உன்னை சிக்க வைக்கிறாங்கல்ல, இப்போ இந்த கேஸுக்கு நீ நடந்து நீ வரணும்ல, நடையா நடக்கணும்ல. இது ஓப்பன் ஷட் கேஸ். நீ வீடியோவில் பேசியிருக்க, ஒரு வீடியோவில் ஏழு வீடியோ போட்டிருக்க, நீ ஏழு வீடியோவில் சொன்னது அத்தனையுமே பொய். அதற்கான அத்தனை ஆதாரங்கள் நீ தான் ப்ரொவைட் பண்ணணும். இப்போ உங்ககிட்ட ஆதாரம் இல்லைன்னா பண்ணுவ, எவ்வளோ நாளைக்கு டபாய்ப்ப?
இவரு மத்தவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு தான் பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் பணம் வாங்கிட்டு பேசுகிறாரு பேசலன்றதை விட்டுருங்க. நீங்கள் பேசுறது சமுதாய நலனுக்காகன்னே வச்சுப்போம். நீ நீங்கள் பேசுகிறது சமுதாய நலனுக்காக இருந்தாலும் உன்னை தூண்டி விட்டு உன்னை கொண்டு போய் ஒரு படுகொலியில தள்ளுறாங்க யாரோ ஒரு குரூப்பு, அதை நீ புரிஞ்சுக்கணும்ல.
இவ்வளோ பேசக்கூடிய நீ ஸ்டாலினை யாரோ இந்த குழியில் தள்ளுகிறார்கள் அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய நீ, எடப்பாடி பழனிசாமியை யாரோ ஒரு குழியில் தள்ளுகிறார்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய நீ, உன்னை தள்ளுறாங்களே அதை நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. வாய்க்கு வந்ததை பேசுவியா? இது defamation, open open case, criminal defamation, சாதாரண டெஃபமேஷன் கிடையாது, கிரிமினல் டெஃபமேஷன். எப்படி நீ இன்னொருத்தனுடைய லைஃப்பை எப்படி கெடுப்ப? அப்படியே நீ பேசுவ, போகிற போக்கில் பேசிட்டு போவியா? இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஆறு வழக்கு புதிய வழக்கு சென்னையில் பதிவு பண்ணியிருக்காங்க சங்கருக்கு எதிராக.
ம்.
சரியா? இப்போ அதை வந்து வேல்முருகன், உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டார்.
அரசு.
இதெல்லாம் உன்னுடைய இதெல்லாம் பதிவாகுது, ரெக்கார்ட் ஆகுது.
ம்.
நாளைக்கு நீ உன் மேலே ஏதாவது ஒரு கேஸ் போட்டு இதே காவல்துறை உன்னை தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா நீ பெயிலுக்கு வரும்பொழுது இவர் ரிப்பீட் அஃபண்டர் அப்படின்னு போனால் கீழ் நீதிபதியிலையும் நீதிமன்றத்துலையும் உனக்கு கிடைக்காது, உயர் நீதிமன்றத்துலையும் கிடைக்காது, இப்போ உச்ச நீதிமன்றத்துலையும் கிடைக்காது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் உனக்கு வந்து பெயில் கொடுத்தது எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? நீ எந்த பெண் காவலர் கொடுத்து பேசக்கூடாதுன்ற அடிப்படையில் தான் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வெளில வந்து நீங்கள் பெண் காவலரை பற்றி பேசி அந்த அம்மா ஒரு கேஸ் போட்டிருக்கு
ம். ஆமா.
திருச்சியில். இப்போது உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் அவங்க கொடுப்பாங்களா? அன்னைக்கு சஞ்சீவ் கண்ணா இருந்தார், இன்னைக்கு வேற ஒரு நீதியரசர் இருக்கும்போது ஏங்க லாட்ஷிப் உச்ச நீதிமன்றம் இது இந்த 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 கேஸில் இவனுக்கு பெயில் இந்த இந்த கண்டிஷன்ல தான் கொடுத்துருக்கு, இதை கொடுத்த கண்டிஷனை மீறி இவர் இருக்காரு, இவருக்கு கண்டிஷனை மீறதாங்க இவர் லாட்ஷிப் இவருடைய வேலையை இப்படின்னு சொன்னாங்கன்னா யார் கன்சிடர் பண்ணுவாங்க?
ம்.
நீ வானலாக புகழ்ந்து புகழ்ந்து தள்ளக்கூடிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்ட்டே நீ போய் உன் வழக்கை கொண்டு போய் காமி, இந்த அஜய் வாண்டியாரோட வழக்கை கொண்டு போய் அவர் முன்னாலே வை, அவர் என்ன சொல்றாருன்னு பார், தூக்கி வெளியில போட்டுருவார். சரியா? அப்போ இங்க என்னன்னா மைக் இருக்கு, கேமரா இருக்குன்னு எதை வேண்டுமானாலும் பேசலாம்னு நீ நினைச்சிட்டு இருக்க. பேசுறது பிரச்சனை கிடையாது, கை தட்டுறதுக்கு எல்லா கும்பலும் வரும். எத்தனை பேர் உங்க கூட வருவாங்க? வழக்கை சந்திக்க சந்திக்க எத்தனை பேர் வருவாங்க? இதுதான் கேள்வி.
ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, இப்போ அஜய் வாண்டையாரும் திரு சவுக்கு சங்கர் இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்களா? இதுக்கு இல்லாட்டி இதுக்கு முன்னாடி உள்ள முன்விரோதம் ஏதாவது இருந்திருக்குமா?
அவர் சந்திச்சது கிடையாதுங்க, அவர் சந்திச்சதே கிடையாது. இன்னும் சொல்லணும்னாக்க அவர் அஜய் என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா?
ம். ம்.
இந்த மனுஷனோட வீடியோ எல்லாம் பார்த்து நான் உண்மைன்னு கூட நினைச்சிட்டு இருந்தேன், ஏதோ பேசுறாருப்பா நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கே நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த மனுஷன் சொல்றதெல்லாம் பொய்யிட்டு. இது உனக்கு தேவையா?
இல்ல, இன்டைரக்டா இவங்களுக்குள்ள வேற ஏதாவது பகை இருக்குமா?
எதுவுமே கிடையாது. வெறும் வாண்டையார் என்ற பேர் இவரை உறுத்துகிறது, இவருக்கு அந்த வாண்டையார் என்ற பேர் உறுத்துகிறது, அவ்வளவுதான்.
அப்புறம்
சரியா? அப்போ உன்னுடைய சாதியை கழிப்பை நீங்க காட்டணும்னு ஒரு அடிப்படை அறிவு இருக்க வேண்டாமா? நீ காட்டு, வேணான்னு சொல்லலை. சரி, ஒரு ஒரு பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும் அவங்களுக்குன்னு மனசுக்குள்ள ஆழமான ஒரு காயங்கள் இருக்கும். அதை நான் வந்து என்னால் புரிந்து கொள்ள முடியுது. சரியா?
ம்.
அதை நான் தப்பே சொல்லலை. சரியா? அதோடைய வெளிப்பாடாக இப்போ என்னுடைய சாதியை தவறாக செய்ய சொன்னாலும் நான் வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர்களுடைய இது எனக்கு இருக்கு. ஆனா உன் காழ்ப்பை கொண்டு போய் நீ எப்படி வன்மத்தை கொட்டக்கூடாது இல்லை. நீ அப்படி கொட்டும்போது என்ன ஆகுதுன்னா உன்னை பயன்படுத்திக்கிறாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய வன்மத்தை வேற ஒரு குரூப் பயன்படுத்திக்கிறாங்க. எதுக்குன்னா நீ பேசு கண்ணா பின்னான்னு என்ன வேணாலும் பேசுன எப்படி ஒரு குடும்பத்தையே சிதைக்கலாமா?
நீ என்ன வேணாலும் பேசு அப்படிங்கிற மாதிரி.
இது தப்பு இல்லை. கமெண்ட் செக்ஷனில் கண்ட நாயும் வந்து பேசுகிறான். என்ன அவங்க மனைவி அவங்க வந்து அவங்க இன்ஸ்டாகிராமில் வருவாங்க, செலிப்ரிட்டி.
ம்.
செலிப்ரிட்டியாக வரவங்கெல்லாம் என்ன, செலிப்ரிட்டியாக வரவங்கெல்லாம் வந்து ஒரு தவறானவர்கள் அப்படின்ற ஒரு பார்வை இங்கே இருக்குது. அவங்கள போய் கல்யாணம் பண்ணி நீ வந்து எப்படி நல்ல குடும்பம்னு சொல்லுவ? ஏன் செலிப்ரிட்டியாக வரவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு உரிமை இல்லையா? என்னங்க இது? அவர் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். அவருடைய மனைவி, அவர், அவருடைய மகன், மூன்று வயது.
ம்.
யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் சொல்கிறேன். மூன்று வயது அவங்களோட பையன் அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து போடுறாங்க. அவங்க அம்மா வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க.
ம்.
கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, என்னன்னு, ஃப்யூச்சர் கொக்கைன் சப்ளையர் அப்படின்ட்டு. இது தப்பு இல்லையா? அவங்க எவ்வளோ வலிக்கும். கமெண்ட் போடுறவன் எவனாலும் எங்கேருந்து வேணாலும் என்ன வேணாலும் போட்டு போவான். இருட்டுலேருந்து கல்லடிக்கிறவன் தான் அவன். அவன் என்ன வேணாலும் போட்டு போவான். ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? உனக்கு ஆதாரம் இருக்கா? அவர்கள் போதை மருந்தை விற்பனை செய்தார்கள் என்பதற்கு ஆதாரம் அவங்ககிட்ட இருக்கா? இல்லாத போது நீ எப்படி நீ எப்படி அதை வந்து வீடியோவில் போடுவ? தப்பு இல்லையா அது? ஒரு குடும்பத்தை சிதைக்கலாமா நீ? அவருக்கு பேரண்ட்ஸ் கிடையாதுங்க. அவர் ஒய்ஃபு, அவர் க காதல் திருமணம் செய்து கொண்டார்.
ம்.
அவங்களுக்கு ஒரு மதர், அவங்கள மட்டும்தான் பார்த்துக்கணும். அவங்க இந்த குழந்தைய வச்சுட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ம்.
அவங்க ஒய்ஃப் அவங்க ஈசிஆர் ரோட்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் ஸ்கூட்டியில் டெய்லி இங்கே புழல் சிறைக்கு டெய்லி வாரத்துக்கு இரண்டு முறை தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு வைங்க.
ம்.
வாரத்துக்கு வந்து அங்கே மூ ரெண்டு மணி நேரம் ஆகும் உள்ளே போய் பார்க்குறது. பார்த்து தன்னுடைய கணவரை எப்படியாவது காப்பாற்றணும். அவங்க போராடுறாங்கல்ல. நீ போகிற போக்கில் அவங்க வந்து இது விற்பனை பண்ணுறாங்க, அதை விற்பனை பண்ணுறாங்கன்னு சொல்கிற உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம் இருந்தால் நீ பேசலாம். காழ்ப்பு. இதில் கமெண்ட் பண்ணுறவன் பாதி பேருக்கு என்னன்னா, தங்கிட்ட கார் இல்லை,
ம்.
அவர்கிட்ட கார் இருக்குல்ல, அப்போ அவர் திருடி தான் சம்பாதிச்சிருப்பார். நீ ஏன் ஒரு முடிவுக்கு வருவியா?
இப்ப நீங்க அவரோட நண்பரா பதினஞ்சு வருஷமா அவரோட டிராவல் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் அவரோட டிராவல்லாம் பண்ணலைங்க. எனக்கு பாஞ்சு வருஷமா அவர் தெரியும்.
தெரியும்.
ஆனால் ஆனால் அவரை இரண்டு மூன்று முறை தான் நான் சந்திச்சிருக்கேன், சரியா?
ஆனா நெருக்கமான ம்.
ஆனால் எனக்கு அவரை நல்லா தெரியும்.
இந்த பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு மூணு வாட்டி தான் மீட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், நான் எதுக்கு அவரை மீட் பண்ணோம்? எனக்கு என்ன இருக்கு?
இல்ல உங்களோட நண்பர்னு சொல்லியிருக்கீங்க.
என் நண்பன் நான் ஏன் சொல்கிறேன்னா, I am a well-wisher.
ம்.
ஒரு சமுதாயத்தை கஷ்டப்பட்டு மேலே வர யாராக இருந்தாலும் எனக்கு பிடிக்குங்க. அது சம சமுதாயத்தை கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கா. நீ சொல்கிற உனக்கு இங்கேருந்து பணம் வந்தது, சரி, உனக்கு தப்பான விதத்தில் பணம் வந்தது நீ சொல்கிற இல்லையா? தப்பான விதத்தில் வந்ததுன்ற ஆதாரத்தோட நிரூபி நிரூபி. நீ உங்ககிட்ட வந்து நாங்கள் நான் எப்படி சம்பாதிக்கிறேன் என்பதனை உன்கிட்ட நான் வந்து பட்டியலிடணுமா?
குற்றச்சாட்டை வைக்கிற நீ தானே ப்ரூவ் பண்ணணும். நான் தவறான வழியில் சம்பாதிச்சிருக்கேன்னு நீ சொல்கிற அப்படின்னா நீ தானே நீ ப்ரூவ் பண்ணணும். நான் பெஞ்ச் காரில் வந்தேன்னாக்கா உடனே நான் திருடி தான் சம்பாதிச்சிருப்பேன் நீ முடிவு பண்ணுவியா? இப்போ நான் கேட்குறேன், இவன் பேர் என்ன, இந்த உதவாநிதியோட பையன் இருக்கானே இன்பநிதி, அவனுக்கு எங்கேருந்து டிஃபெண்டர் கார் வந்தது நான் கேட்குறேன்.
ம்.
ஏன் கேட்குறேன்? ஏன்னா அவன் எந்த தொழிலும் பண்ணல, அவனுக்கு எங்கேருந்து வந்திருக்க முடியும்?
அவங்க அப்பாவோட தாத்தா பாட்டி சொத்து இருக்குல்ல, அவங்க தாத்தா மூத்த எல்லாருடைய சொத்துங்கள்லாம் இருக்குல்ல, அதை வச்சு அவர் வாங்கியிருக்கிறாரு.
என்ன சொத்து இருக்க முடியும்? என்ன சொத்து? அவருக்கு ஸ்டாலின்ட்டே கார் இல்லைன்னு கொடுத்துருக்காரு தேர்தலில், தேர்தல் படிவத்தில். ஸ்டாலின்ட்ட கார் இல்லை, உதவாநிதிட்ட ஃபாரின்ல வந்த காருக்கு வரியே கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு. அப்புறம் எப்படி இன்பநிதிக்கு வந்தது? எங்கேருந்து உனக்கு அவ்வளோ பணம் வந்தது? நீ என்ன தொழில் பண்ணுற? ரெட் ஜெயின்ட்லேருந்து சம்பாதிக்கிறியா? நீ யாரு? இப்போ இந்த மாதிரியான கேள்வி கேட்கலாம். நீ நீ அவன்கிட்ட போயிட்டு உன்கிட்ட ஆறு கார் வச்சிருக்க, ஆறு காருக்கும் ஆர்சி புக்கே இல்லாமல் ஓட்டி கொண்டிருக்கிறார். எப்படி உனக்கு தெரியும்? காரை ஓட்ட முடியுமாங்க ரோட்ல ஆர்சி புக் இல்லாமல்? அப்படியே ஓட்டினாலும் கார் நம்பர்னு இருக்குல்ல, இதுல எடுக்க முடியாத தகவல்.
ம்.
கார் நம்பரை வச்சு நீங்கள் எல்லா தகவலும் எடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து நீங்கள் குற்றச்சாட்டை வைங்க, வேணாம்னு சொல்ல, விமர்சனம் பண்ணுங்க. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், நியாயமா பண்ணுங்க.
இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஜய் வாண்டையார் எடுக்க போற இந்த கேஸ் விஷயமா நீங்க அவருக்கு ஆதரவா இருப்பீங்களா?
கேஸுன்ட்டு இல்லைங்க, என்ன விஷயமா இருந்தாலும் அஜய் வாண்டையாருக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா எனக்கு அஜய் வாண்டையாரை நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு அவருடைய அவர் வந்து ப பத்து வருஷமாகவே அவர் என்னன்றது எனக்கு தெரியும், பத்து பதினஞ்சு வருஷமாகவே எனக்கு தெரியும், சரியா?
ம். ம்.
அதனால நான் அவருக்கு ஆதரவாக தான் இருப்பேன். அதுவும் முக்கியமாக இந்த வழக்கில் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆதாரங்களே அவருக்கு ஆதரவாக இருக்கு.
ம்.
நான் ஆதரவு கொடுத்து என்ன போகிறேன்? ஒன்றும் கிடையாது. நான் என்ன வழிபோக்கன், சரியா? அவருக்கு ஆதரவாக இருக்கிறதுனால ஏதாவது நடக்க போதா? ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த வழக்குலேயே அவருக்கு ஆதரவாக ஆதாரங்களே இருக்கு. நீ போட்ட குண்டர் சட்டம் அதனால தான் தடை தடை செய்யப்பட்டிருக்கு. யார் தடை பண்ணாங்க? நீதிமன்றம் தடை பண்ணிச்சா? இல்லையே. நீ வச்சிருக்கின்ற அந்த அட்வைசரி போர்டுன்னு வச்சிருக்கின்ற அந்த அறிவுரை குழு அவங்க தடை பண்ணியிருக்காங்க. அவங்க ஏன் தடை பண்ணணும்? ஹோம் செக்ரட்டரியுடைய கண்ட்ரோல் கீழ தானே அது வருது. அப்போ உள்துறை செயலாளருக்கும் தெரியுது இல்லை இது தவறுன்னு.
ம். ஆ, தொடர்ந்து பேசுவோம் சார். பல நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
நன்றி.